ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி கூட மிச்சப்படுத்தலாமா அப்படின்னு தாங்க காட்ட போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் பசங்களுக்கு நாங்கள் எவ்வளோ செலவு கம்மி பண்ணுறோம், நாங்கள் எதில் வந்து அவங்களுக்கு செலவை வந்து மிச்சப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ப முடியாத அளவுக்கு நாங்கள் மிச்சப்படுத்துகிறோம். மிச்சப்படுத்துகிறோன்னா மிச்சப்படுத்துகிறோம் கிடையாது, நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிள்ளைங்களை வந்து இதுதான் கிடைக்கும், இது கிடைக்காது, இது கிடைக்கிறத வச்சு நம்ம விளையாண்டுக்கலாம், இதை வந்து நாங்கள் வந்து எப்படி சம்பாதிக்கிறோம், எப்படி பிள்ளைங்களுக்கு நாங்கள் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Dharun Sunthar family. வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் வந்து நம்ம எங்கள் பசங்களுக்கு நாங்கள் இப்படி தான் செலவு பண்ணுறோங்க. அது என்னன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து சாப்பிட்றதுல வந்து குழந்தைங்களுக்கு மிச்சப்படுத்தக்கூடாது, ஆரோக்கியமான விஷயங்களை வந்து நம்ம மிச்சப்படுத்தக்கூடாது. ஒரு ஆடம்பரமான விஷயங்களை மிச்சப்படுத்தி என் பிள்ளைங்களுக்கு நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம், எப்படி வளர்க்குறோங்கிறத தான் பார்க்கலாம். வாங்க காட்டுறேன். தருணுக்கு வந்து ரொம்ப நாள் சைக்கிள் வாங்கணும் வாங்கணும்னு ஆசை. அவன் கேட்டுக்கிட்டே இருக்கான், சைக்கிள் வாங்கி வாங்கி குடுமா குடுமா குடுமான்னு. நான் எங்களால் முடியலை. சைக்கிள் வாங்கினா 5000 ரூபா 6000 ரூபா வரும். அதை பழசில் வாங்கினோம்னா 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு வாங்கலாம். ஆனால் இது வந்து எப்படி தெரியுமா, எங்கள் நிறைய பேர் பழசில் வந்து அந்த உடஞ்ச சைக்கிளெல்லாம் தூக்கி போடுவாங்க. அதை தாங்க என் பிள்ளைக்கு செமாண்டி செமாண்டி கொடுப்போம் நாங்கள். அதை செமாண்டி கொடுப்போம், கொஞ்ச நாள் ஓட்டுவான், மறுபடியும் ரிப்பேராக போயிடும், தூக்கி நாங்கள் பழசில் போட்டுருவோம். மறுபடியும் எப்படா சைக்கிள் வரும்னு என் பையன் காத்துக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு நடுத்தர ஃபேமிலி மக்களுடைய நிலைமையும் இதுதாங்க. நமக்கு ஏதாவது குறைஞ்ச விலையில கிடைக்காதா, பழைய விலையில கிடைக்காதா அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி நான் வந்து புதுசாக வாங்கி கொடுக்கணும்னு நானும் நினைக்கல. நம்ம ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை வந்து அவங்களுக்கு அதோட அருமை தெரியணும். பிள்ளைங்களுக்கு உடனே உடனே நம்ம கேட்ட உடனே வாங்கி கொடுத்தோம்னா அதோட கஷ்டம் அருமை அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் நாங்கள் வந்து எதாக இருந்தாலுமே அவன் வெயிட் பண்ணி அவன் கஷ்டப்பட்டு இது ஒரு பொருள் கிடைக்க இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு அவன் தெரிஞ்சுக்கிறணும். குழந்தைங்களை இப்படி தான் வளர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வந்து என் பையனுக்கு வந்து நாங்கள் வந்து காசு கொடுத்து விளையாட்டு சாமான் அவ்வளோவா வாங்குறதில்ல. ஏற்கனவே நிறைய வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ என் பையனுக்கு நேற்று வந்து எங்கள் வீட்டுக்கார் வியாபாரத்துக்கு போயிட்டு ஒரு விளையாட்டு சாமான் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுலாம் இருக்காது. நான் வந்து இதில் என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உட்கார்ற இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு 2 துண்டை நல்லா மடித்து போட்டு வச்சிருவேன். இங்கே வந்து 2 ஸ்க்ரூ மாதிரி இருந்துச்சு. இதை வந்து என் வீட்டுக்காரர் என்ன செஞ்சாருன்னா, அந்த கட்டிங் மிஷினை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டாரு. எடுத்துட்டு இதில் வந்து ஒரு பலகையை வச்சு நாங்கள் அடைச்சி கொடுத்துட்டோம்னா அவன் பாட்டுக்கு உட்காந்துக்கிருவான்.
இந்த சைக்கிள் வந்து சுந்தர செல்வனுக்கு பழசில் வந்த சைக்கிளு. இதே மாதிரி தாங்க நான் பழசில் வந்த நிறைய பொருளை என் பசங்களுக்கு வந்து விளையாட கொடுப்பேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்பலைனாலும் இதுதான் உண்மை. நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். பசங்களுக்கு வந்து விளையாட்டு சாமான் நிறைய புதுசாக வாங்க மாட்டோம். இப்போ எங்கள் வீட்டுக்கார் வியாபாரத்துக்கு போகிறாருல, அலுமினிய பாத்திரம் வியாபாரம். அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுங்கள்லாம் இருக்கும்ல, நல்ல வசதியானவங்க அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டு வேணான்னு பாதியை போட்டுருவாங்க. கொஞ்சம் லேசாக டேமேஜாக இருந்தாலும் அதை தூக்கி போட்டுருவாங்க. நிறைய நிறைய வசதியான வீடுங்கள்லாம் பொம்மை வந்து நிறைய வாங்கி சாக்கு நிறைய வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான வீடுங்களில் வந்து இப்போ அலுமினிய பாத்திரம் இந்த மாதிரிலாம் வாங்குறாங்கன்னா அதை வந்து பாத்திரம் வாங்கிட்டு அந்த பொம்மையெல்லாம் ஒரு பெரிய சாக்கில் போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கொண்டு வந்து இதில் போட்டுருவாங்க. போட்ட உடனே நாங்கள் வந்து என்ன செய்வோன்னா, அதை வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கையில் கீழே கிழிச்சிக்கிறாம ஒரு ரொம்ப டேமேஜ் இல்லாமல் விளையாடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பொருட்களை வந்து எங்கள் பசங்களுக்கு வந்து நாங்கள் விளையாட கொடுப்போம். அதை தாங்க விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து புக்கு நோட்டெல்லாம் பழசு வரும்ல, வாங்க உள்ளே போய் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து நேற்று ஒரு சைக்கிள். அந்த இப்போ ஒரு சைக்கிள் காமிச்சேன்ல, அதுக்கு முன்னாடி இது உடையாமல் இருந்துச்சு. இங்கே பாருங்க, அவன் வந்து உடச்சிட்டான், என் மகன் வந்து உடச்சிட்டான். அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் ஏதாவது உடையாமல் வந்தால் நான் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிடுவேன். இப்போ பாருங்களேன், நான் ஒரு உதாரணத்துக்கு காட்டுறேன். இப்போ வந்து இந்த பிளாஸ்க்கு இந்த இருக்கு பாருங்க, இது வந்து நேற்று பழசில் வந்திருக்கு. இது வந்து உடஞ்சி உள்ள கண்ணாடி வந்து உடஞ்சிருக்கு, அதனால நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது. இதே மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ணுற அளவுக்கு டேமேஜாக இருக்கும், ரொம்ப டேமேஜ் இல்லாமல் இருக்கும்ல, அதை எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறவேன். நான் உங்களுக்கு மிச்சப்படுத்துவது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன் பாருங்க, அதில் சொல்லியிருப்பேன் பாருங்க. நம்ம வீட்டில் உள்ள பழைய பாட்டில்லாம் கூட எடுத்து சேர்த்து வச்சு அதை எடைக்கு போட்டு பார்க்க காசு வாங்கலாம், அது நமக்கு ஒரு சேவிங்ஸ் மாதிரி ஆகணும். இங்கே பாருங்க, இந்த சாக்கில் வந்து அந்த மாதிரி பாட்டிலில் தான் கடைங்களில் வீடுங்கள்லாம் அந்த மாதிரி பாட்டில்லாம் சேர்த்து வச்சு ஒரு சாக்கு நிறைய போட்டிருக்காங்க. இது பார்க்க தான் ஒரு சாக்காக இருக்கும், ஆனால் 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி இருக்கும். அந்த 30 ரூபா 40 ரூபா சும்மா வருதா சொல்லுங்கள்? ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு யூஸுக்கு தேவையாகுதுல்ல. அடுத்து வந்து இங்கே பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பழைய இரும்பு, தகரம், பிளாஸ்டிக்கு இப்படி இதுலையாவது ஏதாவது வந்துச்சுன்னா வீட்டுக்கு தேவையானதாக இருந்தால் நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். நான் புதுசாக எதுவும் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நான் இது வரைக்கும் எதுவும் வாங்கினதில்ல. இந்த மாதிரி இப்படி ஏதாவது வருது பார்த்தீங்களா, இந்த இதில் இப்போது நம்ம வீட்டுக்கு ஒரு கூடை தேவைன்னா இது வந்து பிளாஸ்டிக்கில் போட்டு விட்ருவாங்க வேணான்னு. இப்போ என்கிட்ட கூடை இருக்குது, அதனால் நான் இதை எடுத்துக்கல. இப்போ இந்த மாதிரி கூடை வந்து இதில் பழசில் வந்துச்சுன்னா எனக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க, தேவைப்பட்டுச்சுன்னா இதை வந்து நல்லா சர்ப்பு போட்டு ஊற வச்சு தேய்ச்சி யூஸ் பண்ணிக்கிருவேன். அதே மாதிரி நிறைய ஒரு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வரும் முடியோட. இந்த மாதிரி இப்போ வந்து இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப தேஞ்சு போச்சு. ஒவ்வொருத்தவங்க வசதியானவங்க பார்த்திங்கன்னா லேசாக நெளிஞ்சிருந்தாலே தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அடுத்து என் பசங்க வந்து தருண் வந்து என்ன செய்வான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பர்லாம் வரும் பார்த்தீங்களா, நோட்டு பேப்பர்லாம், இருங்க காட்டுறேன், இந்தா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நோட்டு பேப்பர்லாம் தருண் வந்துச்சுன்னா என்ன செய்வான்னா, அதில் ஏதாவது இடம் இருந்துச்சு அப்படின்னு இந்த பாருங்க, நல்ல நோட்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இப்படி பாதி எழுதியிருப்பாங்க. இதில் இந்த பக்கம் எழுதாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த பாருங்க, இது இப்போ இதில் இவ்வளோ பேப்பர் மிச்சமாக இருக்குது. இதை வந்து நானும் சரி தருணும் சரி இதை எடுத்து ஏதாவது படம் வரைய அவனுக்கு ஏதாவது டிராயிங் மாதிரி வரைகிறதுக்கு வந்து யூஸ் பண்ண கொடுப்பேன். ஒரு கொயர் அரை கொயர் நோட்டே 20 ரூபா. இந்த மாதிரி அவன் வந்து இதில் மிச்சப்படுத்திக்கிடுவோம் நாங்கள். நல்லா டிராயிங் வரைவான் தருண். அது மாதிரி நோட்டு இதில் நிறைய வருங்க, ஸ்டிக்கர்லாம் வரும். இந்த மாதிரி இதுவுமே தருண் யூஸ் பண்ணிக்கிடுவான். இப்படித்தான் நான் வந்து எங்கள் பசங்களுக்கு டிராயிங் வரைகிறதுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்குறேன். இப்படித்தாங்க எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஏதாவது ஒரு அதிசயமாக ஏதாவது ஒரு பொருள் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஏதாவது வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி நாங்கள் இதே மாதிரி நீங்களுமே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய கம்பி, அந்த உடஞ்ச சொன்னேன் பாருங்கள் ஒரு வீடியோவில், அரைக்கூடம் அந்த மாதிரி உடஞ்சது இதெல்லாம் சேர்த்து வச்சு கூட நீங்கள் எடைக்கு போடலாம். இதில் வந்து உங்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டப்பா பார்த்தீங்கன்னா ஏதோ பிரியாணி வாங்கியிருக்காங்க யாரோ. நாங்கள்லாம் பிரியாணியே வாங்கினது இல்லைங்க, பக்கெட்டு பிரியாணிங்கிறாங்கல்ல. இதில் வந்து வாங்கிட்டு இந்த டப்பாவை வந்து பழசில் போட்டாங்க. நான் வந்து இது வந்து அந்த காஞ்ச மிளகா போடுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தாங்க ஏதாவது வந்தால் நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். நிறைய இந்த சாக்லேட் வாங்கின டப்பா, ஃபாரின்லேருந்து நிறைய டப்பாலாம் அவங்க அந்த சாக்லேட் வாங்கினது, சென்ட்டு டப்பா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஏதாவது நிறைய பாக்ஸ் வாங்குவாங்கல்ல கிச்சனுக்கு, அந்த மாதிரி பாக்ஸ்லாம் வாங்கிட்டு தேவையில்லாததை வந்து அப்படியே தூக்கி போட்டு கொடுத்து விட்ருவாங்க. நாங்கள் வந்து அதில் எனக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கிருவேன். இந்த மாதிரி கூட நான் மிச்சப்படுத்துகிறேங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் எது எதில் மிச்சப்படுத்துகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி இதே மாதிரி முன்னேறி வரணும்னு ஆசை. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். எல்லோரும் முன்னேறி வாங்க. பாய்.